மே மாதம் முப்பதாம் நாள். தந்தை மகன் தூய பெயராலே ஆமேன். அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள். ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். நன்றியோடு அவர் தம் திருவாயில்கள் நுழையுங்கள். புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவரது பெயரை போற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர் தம் பேரன்பு. தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர். திருப்பாடல் நூறு ஒன்று முதல் ஐந்து முடிய உள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, நம்பத்தக்கவரே, நன்மைகளின் ஊற்றானவரே, ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எங்கள் வாழ்நாளை குட்டி குட்டி கொடுத்து உம்முடைய இரக்கத்துக்குள் உம்முடைய தயவுக்குள் எங்களை வைத்து பாதுகாக்கிறவரே, உமக்கு நன்றி. இந்த நாள் முழுவதும் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் என்னுடைய தேவைகள் யாவற்றையும் சந்தித்து எதிலுமே குறைபடாமல் சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் ஆண்டவரை நாடுவோருக்கு எக்குறையும் வராது என்ற வார்த்தையின் பிரகாரம் நிறைவாய் இந்த நாள் முழுவதும் எங்களை வழிநடத்தி வந்திருக்கிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த நாள் முழுவதும் அப்பா எதிலுமே நாங்கள் குறைபடவில்லை. எங்களுக்கு முன்பதாக சென்று பாதைகளை விசாலமாக்கினீர். உண்ண உணவு கொடுத்தீர், உடுக்க உடை கொடுத்தீர், அன்பு செய்ய மனிதர்களை கொடுத்தீர், எங்களை சுற்றிலும் நல்ல உறவுகளை கொடுத்தீர். அப்பா, எங்கள் தனிமையின் பாதையில் நீர் உடன் வந்தீர். எங்களை ஒரு நாளும் விட்டு கொடுக்காமல், எங்களை விட்டு விலகாமல், கைவிடாமல் நீதியின் வலதுகரத்தினால் எங்களை தாங்கி பற்றி பிடித்தீர். அப்பா, இதோ நாங்கள் சோர்ந்து கீழே விழுந்தபோது பலவீனத்தினாலும் சோர்வினாலும் அப்பா உலகம் எங்களை கைவிட்டு விட்டது, உலக மனிதர்கள் எங்களை கைவிட்டு விட்டார்கள் என்று சொல்லி நாங்கள் நம்பிக்கை இழந்த தருணத்தில் எல்லாம், இருள் எங்களை சூழ்ந்த பொழுதெல்லாம் உம்முடைய கரம் எங்களை தாங்கியது. எங்கள் கண்கள் கலங்காதபடி, கால்கள் இடராதபடி உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் நீர் எங்களை தாங்கி பற்றி பிடித்து கொண்டீர். அப்பா, நீர் எங்களை விட்டு ஒரு நாளும் ஒருபோதும் விலகுவதில்லை, எங்களை விட்டு கொடுக்குவதும் இல்லை. நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ள தெய்வம், எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா ஆராதனைக்கும் உரிய தெய்வம். நீர் ஒருவரே எங்கள் இன்பத்திலும் துன்பத்திலும் உடன் பயணிக்கிற தெய்வம் என்பதை நாங்கள் உணர்ந்து விசுவசித்து ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையை தந்து எங்களை தேற்றுகிறீர். ஒரு ஒரு நாளும் ஆண்டவரே வாக்கு தத்தத்தின் நிமித்தமாய் எங்களை கரம் பிடிக்கிறீர். எங்களை ஒரு நாளும் ஒருபோதும் விட்டு கொடுப்பதில்லை, உலகத்திற்கு விட்டு கொடுப்பதில்லை, மனிதர் கரத்திற்கு விட்டு கொடுப்பதில்லை. சூழ்நிலைகள் எங்களுக்கு எதிராக எழும்பொழுது, சூழ்நிலைகள் எங்களுக்கு எதிராக நாங்கள் நினைக்கும்படி நடக்காத பொழுது நீர் அதற்கு எங்களை விட்டு கொடுப்பதில்லை.
ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக தான் நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்தில் நன்றி சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி ஒரு மனதாய் நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இதோ இன்றைய நாளிலும் கூட தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமனசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய தூய நாமத்தை, ஆராதனைக்குரிய நாமத்தை, எல்லா புகழ்ச்சிக்கும் உரிய நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை, விண்ணுக்கும் மண்ணிற்கும் எங்கள் மீட்பிற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே உன்னத நாமத்தை நாங்கள் வாழ்த்தி பாடி துதித்து ஆராதிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். ஆமாண்டவரே, நாங்கள் உம்மை விட்டு வெகு தொலைவில் இருந்த பொழுது இதோ நீங்கள் தான் நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழிமரபினர், அரச குருக்களின் கூட்டத்தினர், தூய மக்களினத்தினர், என் உரிமை சொத்தான மக்கள் என்று சொல்லி எங்களை பெயர் சொல்லி அழைத்து இருளினின்று எங்களை வியத்தகு ஒளித்து ஒளிக்க நீர் அழைத்துள்ளீரே. உம்முடைய மேன்மிக்க செயல்களை நாங்கள் அறிக்கையிட்டு ஒரு குடும்பமாய் நாங்கள் நன்றி சொல்லி உம்மை துதித்து பாடுகிறோம் ஐயா. அப்பா, முன்பு ஒரு காலத்தில் நாங்கள் இருளில் வாழ்ந்தோம், ஒரு மக்களினமாயிருக்கவில்லை. ஆனால் இப்பொழுது உம்முடைய மக்களாக, உம்முடைய மகனாக, உம்முடைய மகளாக நீர் எங்களை உமக்கென சொந்தமாக்கி கொண்டிருக்கின்றீர். உம்முடைய இரக்கத்தை பெற்றவர்களாய் நாங்கள் மாறி இருக்கிறோம். முழுவதுமாய் உம்முடைய இரக்கத்திற்குள் நீர் எங்களை மூடி மறைத்து வைத்திருக்கிறீர். அப்பா, ஒரு குடும்பமாய் இதோ ஆவிக்குரிய இல்லமாக கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறோம் ஐயா. நீரே எங்கள் நீரே எங்களுடைய தஞ்சம், நீரே எங்களுடைய அடைக்கலம், நீரே எங்களுக்காக தள்ளப்பட்ட கல். ஆனாலும் கூட மனிதரால் உதறி தள்ளப்பட்டதாயினும் அப்பா பிதாவால் தெரிந்து கொள்ளப்பட்ட உயர் மதிப்புள்ள கல், இதோ உயிருள்ள கற்களாயிருந்த நாங்களும் உம்மில் கட்டி எழுப்பப்படுகிறோம். ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய பலிகளை படைக்கின்ற தூய குருக்களின் கூட்டத்தினராக நாங்களும் இருக்கிறோம் என்று சொல்லி புனித பவுலடியார் வழியாக, பேதுரு வழியாக இன்றைய நாள் நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். அப்பேற்பட்ட அரச குருக்களுக்கேற்ப ஒரு வாழ்க்கையை, தூய மக்களினத்திற்கேற்ப ஒரு வாழ்க்கையை, உம்மால் உமக்கென தேர்ந்தெடுக்கப்பட்ட உரிமை சொத்தாய் நாங்கள் வாழ வேண்டும் என்று விரும்பி ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கையை அப்பா நாங்கள் வாழ விரும்பி இதோ இந்த நாள்ல எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எங்களுடைய ஊனியல்பின் இச்சைகளை விட்டுவிட்டு, எங்களுடைய ஆன்மாவை எதிர்த்து போர் புரிகின்ற இந்த உலகத்திற்குரிய காரியங்களை விட்டுவிட்டு நாங்கள் அந்நியர்களாய் தற்கால குடிகளாய் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ, நன்னடத்தை உடையவர்களாயிருக்க அப்பா இந்த உலகம் எங்களை தீயவர்கள் என்று பழித்துரைத்தாலும் எங்களுடைய நற்செயல்களை கண்டு உம் நீர் எங்களை சந்திக்க வரும் நாளில் அவர்கள் உம்மை போற்றி புகழும்படிக்கு நாங்கள் ஒரு தகுதியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழும்படிக்கு எங்கள் அழைப்புக்கேற்ற நிலையை நாங்கள் நிலைத்து நின்று பரிசுத்தமாய் எங்களுடைய கண்களை உன்மீது பதிய வைத்து வாழும்படிக்கு நீர் எங்களுக்கு வல்லமை தருவீராக. உலகமும் உலகத்திற்குரிய காரியங்களும் அப்பா எங்களை உம்முடைய அன்பிலிருந்து பிரிக்காதபடிக்கு உடைய ரத்தத்தினாலும் உடைய வார்த்தையின் வல்லமையினாலும் உடைய பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டையினாலும் எங்களை இடுவீராக. அப்பா, உலகத்துல எங்களுக்கு போராட்டங்கள் உண்டு, உலகத்துல எங்களுக்கு தோல்விகள் உண்டு, உலகத்துல எங்களுக்கு அப்பா அநேக விதமான மன மனம் மன மன சார்ந்த, உள்ளம் சார்ந்த, உடல் சார்ந்த போராட்டங்கள் உண்டு. ஆனாலும் நான் எல்லாவற்றையும் வெற்றி பெற்று விட்டேன் என்று சொல்லி உம்முடைய நாமத்துல நாங்கள் ஜெயம் எடுக்க, உம்முடைய நாமத்துல போராடி வெற்றி பெற தேவையான உம்முடைய பரலோக வல்லமை எங்களுக்கு தருவீராக. நீ நற்செய்தி வாசகத்திலும் கூட அப்பா பார்வையற்றவரை நீர் சுகப்படுத்துவதை நாங்கள் பார்க்கிறோம். துணிவோடு எழுந்து வாரும், இயேசு உம்மை கூப்பிடுகிறார் என்று சொல்லி தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று சொன்ன அந்த குருட்டு மனிதரை இதோ நீர் தொட்டு சுகப்படுத்தினது போல மேலோடு எறிந்துவிட்டு குதித்தெழுந்து உம்மை நோக்கி வந்தார். இதோ உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று அவர் கேட்டபொழுது, அப்பா ரபுனி, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்று சொல்லி இதோ உம்முடைய சுகத்தை, தன்னுடைய பார்வையை மீண்டுமாய் பெற்றுக்கொள்கிறார். அவருடைய நம்பிக்கையின் நிமித்தமாக நீர் அவனை சுகப்படுத்தி அனுப்புகின்றீர். ஆமாண்டவரே, நம்பிக்கையினால் எல்லாம் கூடும் என்பதை இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அநேக நேரம் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாங்கள் காண முடியாததற்கு காரணம் ஏதோ நாங்கள் அழைக்கப்பட்ட ஜனமாயிருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனமாயிருந்தும் நீர் எங்களுக்கு ஆற்றுகின்ற அரும்பெரும் செயல்களை எங்களுடைய கண்கள் கண்டிருந்தும் அநேக நேரம் எங்களுடைய விசுவாச குறைபாடுதான் அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண முடியாதபடிக்கு தடையா இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் நம்பிக்கை குறைவினால் அநேக அற்புதங்களை செய்ய முடியவில்லை என்றும் கூட நாங்கள் வார்த்தையில வாசிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியாக எங்களுடைய நம்பிக்கையின்மை உம்முடைய அபிஷேகத்தையும் உம்முடைய வல்லையையும் உம்முடைய ஆற்றலையும் உம்முடைய அற்புதத்தையும் காண முடியாதபடிக்கு தடையா இல்லாதபடிக்கு எங்களுடைய நம்பிக்கையை அகு அதிகப்படுத்தும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய அப்போஸ்தலர்கள் கேட்டது போல எங்களுடைய விசுவாசத்தை அதிகமாக்கும் என்று நாங்களும் ஒரு குடும்பமாய் கேட்கிறோம் ஆண்டவரே. நம்பிக்கை குறைவுள்ளவர்கள், பலவீனம் உள்ளவர்கள், வாழ்க்கையில் சோர்ந்து போய் கீழே விழுந்து விடுகிறவர்கள் நாங்கள் ஐயா. மனித பலவீனத்தின் நிமித்தமாக அநேக நேரம் நீர் விரும்புகிற ஒரு வாழ்க்கை எங்களால வாழ முடிவதில்லை. ஒரு விசை உம்முடைய கரத்துல எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் பலத்தோடு, எங்கள் பலவீனங்களோடு, எங்களுடைய சுகங்களோடு, எங்களுடைய சுகவீனங்களோடு, எங்களுடைய இயலாமைகளோடு, எங்களுடைய ஏற்ற தாழ்வுகளோடு, எங்களுடைய கரடு முரடான பாதைகளோடு, எங்களுடைய சமாதான குறைபாடுகளோடு, அனுபவித்துக் கொண்டிருக்கிற வாழ்க்கையின் எல்லா பிரச்சனைகளோடு அப்பா, உடல் வியாதிகளோடு, போ மன மன போராட்டங்களோடு, தோல்விகளோடு உம்முடைய கரத்துல எங்களை தாழ்த்துகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக கரம், உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் மாற்றுவதாக, தேற்றுவதாக, பலப்படுத்துவதாக, திடப்படுத்துவதாக. எல்லா பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள் இருந்து பூரண விடுதலையும் உம்முடைய பிள்ளைகள் பூரணமாய் பெற்றுக்கொள்ளும்படி பரலோகத்தினுடைய பலகணிகள் உம்முடைய பிள்ளைகளுக்காய் திறக்கப்படுவதாக.
எங்களுடைய விசுவாசத்தில் எங்களை வேரூன்றி நிற்கச் செய்வீராக. உம்முடைய அன்பை ஆழப்படுத்துவீராக. எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா போராட்டங்களிலும் உம்முடைய குரலுக்கு செவி கொடுக்கிற மகனாக மகளாக, உம்முடைய இறை திருவுளத்தை அறிந்து அந்த திருவுளத்திற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிற மகனாக மகளாக அன்றாட நாங்கள் வாழ்ந்து இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையை இன்னுமாய் அர்த்தமுள்ள முறையில் ஓடி முடிக்க தேவையான பரலோக அபிஷேகத்தை எங்களுக்கு தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், சோர்வுகள், அசதிகள், குடும்ப கஷ்ட நஷ்டங்கள், பொருளாதார குறைபாடுகள், கடன் பிரச்சனைகள், வியாதிகள் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை தந்து இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் சாட்சியாய் எழும்பி பிரகாசிக்க பண்ணுவீராக. திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஒரு நல்ல வேலை வாய்ப்பு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், படிப்புக்கேற்ற ப படிப்புக்கேற்ற வேலை இல்லை, இதோ என்னுடைய என்னுடைய திறமைக்கேற்ப என்னுடைய வாழ்க்கை இல்லை, இதோ என்னுடைய வசதி வாய்ப்பிற்கேற்ப எனக்கு ஒரு திருமண வாழ்க்கை அமையவில்லை என்று சொல்லி பல்வேறு நிலைகளில் குறைபாடுகளோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நிறைவை தாரும் அப்பா. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வேலையில் உடனிருந்து நல்ல மரணத்தை கட்டளையிடும். சுகப்படுத்துவது உம்முடைய திருவுளமானால் உம்முடைய நீதியின் வலது கரத்தினால், காயப்பட்ட கரத்தினால், வலிமை மிகு புயத்தினால் நீர் தொட்டு சுகத்தையும் பலனையும் கட்டளையிடும். தாய் கன்னிமரியாளுடைய வல்லமையுள்ள பரிந்துரைக்கு, மிக்கேல் தூதர், ரஃபேல் தூதர், கப்ரியேல் தூதருடைய வல்லமையுள்ள பாதுகாப்புக்கு, பரிந்துரைக்கு எங்களை தாழ்த்தி இந்த இரவு நேரம் முழுவதும் உம்முடைய பாதுகாப்பை நாடி உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளும் உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ளும் பரிசுத்த ஆவியனுடைய அக்கினி கோட்டைக்குள்ளும் எங்களை முத்திரையிட்டு மூடி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.